கட்டப்பனையில் ஆன்லைன் டாஸ்க் என்ற பெயரில் ஆறரை லட்சம் ரூபாய் மோசடி செய்த வழக்கில் ஒரு வருடத்திற்கு பின்பு குற்றவாளியை காவலர்கள் கைது செய்துள்ளனர். மலப்புரம் கீழாற்றூர் பகுதியைச் சேர்ந்த பிரணவ் சங்கர் என்பவர்தான் கைது செய்யப்பட்டுள்ளது. ஆன்லைன் டாஸ்க் நிறைவு செய்தால் கமிஷன் கொடுப்பதாக கூறி பல தவணைகளில் ஆறரை லட்சம் ரூபாய் இடுக்கி கட்டப்பனை காஞ்சியாரை சேர்ந்த ரினோ செபாஸ்டினின் அக்கவுண்டிலிருந்து மோசடி செய்யப்பட்டுள்ளது. முதல் கட்டத்தில் புகார் கொடுத்த நபரின் நம்பிக்கையை பெற்ற பின்பு தொடர்ந்து வாக்குறுதிகள் கொடுத்து கமிஷனோ கொடுத்த பணமோ திரும்ப கொடுக்காமல் ஏமாற்றியுள்ளார். ரினோயின் அக்கவுண்டிலிருந்து இந்தியாவின் பல இடங்களிலுள்ள மற்ற ஏழு அக்கவுண்டுகளுக்கும் பணம் சென்றுள்ளது. கட்டப்பனை டிஒஎஸ்பி விபிஏ நிஷாத் மோன் ரினோய் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட எஸ்பி கே சாபுமேத்தி உத்தரவுப்படி கட்டப்பனை சிஐ டி சி முருகன் தலைமையில் ஏஎஸ்ஐ சதீஷ்குமார், சிபிஓ கணேஷ் போன்றவர்கள் அடங்கிய அதிகாரிகள் ராஜஸ்தான், அஸ்ஸாம், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால் போன்ற இடங்களில் விசாரணை நடத்திய போதும் போலியான முகவரியில் உள்ள அக்கவுண்ட் உரிமையாளரை கண்டுபிடிக்க முடியவில்லை. தொடர்ந்து இதில் பணம் கைப்பற்றிய ஆன்லைன் டாஸ்க் லேயர் ஆனில் அக்கவுண்ட் ஹோல்டரான மலப்புரத்தை சேர்ந்த பிரமோத் என்பவரின் மகன் பிரணவ் சங்கரை குற்றவாளியாக்கி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. காவலர்களுக்கு பயந்து வீட்டிலிருந்து தலைமறைவாக இருந்த குற்றவாளியை மலப்புரத்தில் வைத்து கண்டுபிடித்தனர். தொடர்ந்து இவரை கைது செய்து கட்டப்பனை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து ரிமாண்ட் செய்தனர். News bureau, Kattappana.